Hello viewers, Siragadikka Aasai today episode. Muthu வந்து அங்கே தேங்காய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்ககிட்ட இந்த வீட்டுக்கு யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு கேட்கவும் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் விற்கிறவங்க சொல்கிறாங்க. அப்படியா, ஆமாம் நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது முத்து இருந்துட்டு சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, அது பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஹெல்ப்பு, யாரெல்லாம் வராங்கன்னு எனக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பார்க்கு ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ, இங்கே பாரு எல்லாம் ஒரு வேலையை தான் பண்ணிட்டு இருக்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மீனா ஃபோன் பண்ணுறாங்க. உள்ள ஒரு சவாரி இருக்குது, அந்த டிக்கெட்டை இறக்கி விட்டுட்டு அப்புறம் வரும். என்ன ப்ரோ எப்படி சொல்கிறீங்க, பின்ன அப்புறம் வேற என்ன சொல்கிறது அப்படின்வாங்க. அப்புறம் இறக்கி விட்டுட்டு நேராக மீனா கிட்ட போகிறாங்க. இந்த இடத்துல சீதா இருந்துட்டு அக்கா அந்த ரோகி மனோஜ் ஆடாத ஆட்டாடினாங்க, இப்போ ஏமாந்து போயிருக்காங்க. ஏ ஏன்டி அப்படி சொல்கிற, பின்ன நம்ம எவ்வளோ அட்வைஸ் பண்ணோம் கேட்டாங்களா மீனா அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. விடுங்கம்மா அவங்க ஒரிஜினல் கேரக்டர் அதுன்றாங்க. மாமா இந்த கூலிங் கிளாஸ் உங்களுக்கு வேற லெவலில் சூட் ஆகுது. அப்படியே சீதா உண்மையா மாமா ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்றாங்க. ஏங்க ஏதுங்க இது உனக்கு ஒன்று கொடுத்தாங்க அப்படின்றாங்க. எப்படி என்ன தெரியுன்றாங்க. அக்கா எப்பயுமே மாமா உன்னை பற்றி தான் பெருமையாக பேசுவார், யாருக்கு போய் உனக்கு தெரியாது இருக்குன்றாங்க. இதில் அழகாக இருக்கீங்க, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? ஆ எடுத்துக்கலாம் அத்தை நீங்களும் வாங்க அப்படின்ட்டு எல்லாருமே சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. அது ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அப்போ ஜீவாவுடைய ஃபோட்டோ வரும். அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து இது யாருக்கான்றாங்க. இது என்னை பார்த்துருக்குன்னு எங்கேயோ அப்படின்னு யோசிக்கவும் அக்கா இதுதான் அது மனோஜ் கூட அன்னைக்கு பேசிட்டு இருந்த பொண்ணு அப்படின்றாங்க. பேசிட்டு இருந்த பொண்ணு ஆமான்றாங்க. மனோஜ் கூட பேசிட்டு இருந்தது இந்த பொண்ணு தான், பேரு ஜீவா அப்படின்றாங்க. சீதா உனக்கு நல்லா தெரியுமா மாமா? எனக்கு நல்லா தெரியும் மாமா, அந்த பொண்ணு தான் இது அப்படின்ட்டு எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்கிறாங்க. ஆமாம் இந்த பொண்ணு அப்போ கேஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு, மனோஜ் அங்கே வந்தானே அப்படின்ட்டு எல்லா விஷயங்களும் முத்து வந்து கம்பேர் பண்ணி யோசிக்கிறாங்க. இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ண போறாரு. நேராக ஜீவாவுடைய வீட்டுக்கு வராங்க. முத்து சவாரி எதுவும் இல்லை, நான் கூப்பிடவே இல்லைன்னு வாங்க. முத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சொல்லிட்டே இருக்க உங்க இஷ்டத்துக்குள்ள வரீங்க, நீ ஜீவா தானேன்றாங்க. என்ன முத்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, மனோஜ் உங்களுக்கு தெரியுமா? ஷாக் ஆகுறாங்க. நீங்க மனோஜ் என்னுடைய அண்ணன், அப்ப தம்பியா, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? ஆமான்றாங்க. என் அப்பா கிட்ட இருந்து என் பணத்தை ஏமாத்திட்டு போனல கொடு, புரியல. அதுதான் என் அண்ணன் மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தி போனல, அது என் அப்பாவுடைய பணம், கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம், ஃபர்ஸ்ட் அந்த பணத்தை கொடு. உடனே சிரிக்கிறாங்க. என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, சிரிச்சுன்னு வச்சுக்கோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துரும். அப்படியா சரி தாராளமாக கொடுங்க, ஏன்னா போன டைம் வந்து அப்பயே பணத்தை கொடுத்துட்டேன். என்ன சொல்ற, போன டைம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்களை கூட வெத்து பாப்பரில் கையெழுத்து போட சொன்னி, அது காரணமே அதுதான். ஏன்னா அவங்க பொண்டாட்டியும் அந்த மனோஜும் போன டைமே என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டாங்க, என்னை ரொம்பவே லாக் பண்ணிட்டாங்க, அதனால தான் நான் பிரச்சனையில் மாட்டிட்டு அங்கேருந்து போயிட்டேன், மறுபடியும் அதுக்காக தான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்றவும் சொல்கிறாங்க. அப்போ பணத்தை கொடுத்துட்டேன், உண்மையவே நான் பணத்தை கொடுத்துட்டேன். சரி நான் சொல்ல வேண்டிய இடத்துல நீ சொல்லுவே வந்து இதன்றாங்க. தாராளமாக எனக்கு தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று இருக்குது, நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. அப்புறமா மீனா வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் அவங்களுடைய அம்மாவுக்கு சொல்லவும் இந்த இடத்துல விஜயா இருந்துட்டு ஆமாம் எப்போ பார்த்தாலும் நோட்டிஃபிகேஷன் என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையுமே உன் அம்மாவுக்கு போயிடணும்ல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே இந்த இடத்துல முத்து எல்லாரையும் கூப்பிட்டு வெளியே உட்கார வைக்கிறாங்க. டேய் என்னடா ஆச்சுன்றாங்க. எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மனோஜை பார்த்து ஒரு பார்வையில் அந்த ஸ்டூலில் வைக்கிறாங்க பாருங்க. மனோஜே ஷாக் ஆகுறாங்க.
அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.